வணக்கம். இதுவரை நவக்கிரகங்கள், அதாவது சூரியனிலிருந்து கேது வரைக்கும் அவங்களுடைய திசை நடக்கும்போது என்ன செய்யும், அதில் எப்படி நடந்துக்கிறணும்னு என்ன அறிவுக்கு எட்டின வரைக்கும் சொல்லியிருக்கேன். ஆனால் எது எப்படியா இருந்தாலும் அப்போ அந்த கட்டங்கள் மாறாது. அப்போ நம்ம எப்படித்தான் நேரடியாக போனாலும் வாழ்க்கையில் ஒரு சில தடுமாற்றத்தை உண்டு பண்ணி விட்டுரும் கிரகங்கள். ஒரு மகாபிரபு, ஒரு மன்னன், யார், விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த மன்னர் என்ன செய்கிறாரு? கொடூரமான வறுமை, நாட்டில் மழையே இல்லை. அதனால் நாட்டு மக்கள் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு அவர் இந்த நாட்டை விட்டே வெளியேறி வர்றார். நல்லதங்காள் கதை தான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இவர் வறுமையில், கொடூரமான வறுமையில் ஆணாக இருக்கிறவர் பெண்ணாக மாறுறார், அலியாக மாறுறார். அந்த அளவுக்கு ஒரு மனிதனை, அவரை மட்டும் இல்லை, எந்த ஒரு மனிதனையும் வறுமை பெண்ணாக்கி விட்டுரும். தன்னுடைய குணத்தையே 10 பேருக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து நடந்தவன் கையில் காசு இல்லாட்டினா கூனி குறுகி அவன் என்னென்ன வேதனைப்படுவேங்கிறத அந்த பட்டவர்களுக்கே அவனுடைய அருமை தெரியும். அந்த மாதிரி அவர் ஆணாக இருக்கிற ஒரு மன்னர் ராஜா அப்படியே பேடியாக மாறிடுறார். ஏன்னா அந்த வறுமை. கடைசியாக எல்லாம் பாருங்க, திருநள்ளாருக்கு வர்றாரு. அங்கே சனீஸ்வர பகவானுடைய அருளால் அங்கே குளத்துல குளிக்கிறார். குளித்தவனே அவருடைய தோஷங்கள் விலகுது. மறுபடி மழை பெய்யுது. மன்னர் மகிழ்ச்சியாக அந்த மக்களை அரசாட்சி நடத்துகிறார். இது ஒரு பிறகு இது என்ன பர்பஸோடு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சிலருக்கு தோஷங்கள் பிடிச்சிச்சுன்னா அந்த தோஷம் அவரை மட்டும் இல்லை, அந்த குடும்பத்தையும் சேர்த்து பிடிச்ச ஆட்டம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் 2 பேர் கடகராசிக்காரங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கடகராசிக்காரங்க அல்லது கடகராசிக்காரர்களும் அஷ்டமத்து சனி, அஷ்டமத்து சனியும் துலாம் ராசிக்காரர்களும் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். துலாம் இப்போ 8க்கு வரப்போகிறார். இப்போ அஷ்டமத்து சனி கடகராசிக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த 2 பேரும் ஒரு வீட்டில் இருந்தால் மாறி மாறி துன்பங்கள் வருமா வராதா? அப்போ சேர்ற நம்மளுடைய சேர்க்கையும், நம்ம யார் யாருக்கிட்ட சேர்றோமோ லைட்டாக விசாரிங்க. ஏழரை சனி நடக்குதா ஒதுங்கிக்கிறோமோ. நம்ம சொந்தக்காரர்களாக இருந்தாலும் நம்ம பிள்ளைகளாக இருந்தாலும் கொஞ்சம் விலக்கி வச்சுக்கிறது என்னை பொறுத்தவரை. எப்படி பெத்த பிள்ளைகளை நம்ம போய் பிரிக்க முடியும்னு கேட்க வேண்டாம், அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா அவங்க உடம்புல ஒரு மின்சாரம் சாக்கு அடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ போய் நம்ம போய் பெத்த பிள்ளைன்னு தொட்டால் என்ன ஆகும்? அதுக்கு தீர்வு என்னன்னு பார்க்கணும். அதுக்காகத்தான் நான் அந்த பாயிண்ட்டுக்கு வர்றேன். ஸோ லக்னத்தில் யார் யாருக்கு மாந்தி, அல்லது சனி அல்லது ராகு கேது இந்த மாதிரி துன்பத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இருக்குதோ அந்த மாதிரி ஆட்கள் தயவு செய்து எத்தனையோ நீங்கள் ஸ்தலங்களுக்கு போயிருப்பீங்க. எல்லா ஸ்தலத்துக்கும் லக்னத்தில் சனி இருந்தாலே பார்த்த உடனே சொல்லிடுவாங்க, அப்பா நீ போயிட்டு வாப்பா, எங்கே காசிக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. காசிக்கெல்லாம் சாதாரண குடும்பத்தில் உள்ளவங்க போக முடியுமா? மேக்சிமம் 30,000 ரூபா வேணும், சாதாரணமாக முடியாது. அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க? ஏழ்மை நிலையில் இருந்தாலும் நமக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரம் என்னன்னா வெண் தாமரை. அந்த வெண் தாமரை நம்ம கிராமத்தில் எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பாருங்க. அப்படி இல்லாட்டினா பூக்கடைக்கு போங்க. அதாவது பூக்கடை மொத்த வியாபாரம் உள்ளவங்க பெரிய பெரிய ஊர்களில் எங்கே அந்த பொற்றாமரை குளம், அதாவது தாமரைப்பூ வந்து பூக்கடை வியாபாரிகளுக்கு கொடுக்குறாங்கல்ல, அவங்கள்ட்ட விசாரிங்க. அங்கே குளத்துல இருக்கு, அங்கே குளம் இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா நல்லா கவனமாக கேளுங்க. வெண் தாமரை. காரணம், வெண் தாமரையில் யார் இருப்பா? சரஸ்வதி தாய். அந்த சரஸ்வதி தாயினுடைய மறு அமர்ந்திருக்கும் வெண் தாமரை குளத்துல எவ்வளவு நேரம் உங்களால் அமைதியாக உட்காந்து தியானம் மாதிரி உட்காந்து நல்லா அந்த தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் உட்காந்து குளிச்சுட்டு கரையேறினீங்கன்னா இந்த நீர் நம்ம உடம்புல அந்த தோஷம் பிடிச்ச உடம்புல ஒரு தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஆற்றல் அந்த தண்ணீருக்கு இருக்கு. அந்த தாமரையினுடைய எனக்கு சொல்ல தெரியல, பட் வைப்ரேஷன் அந்த தாமரை நீரில் உள்ளது என்ன செய்யும்? நம்முடைய அறிவாற்றலை தூண்டும். அந்த மாதிரி அறிவாற்றலை தூண்டினால் நமக்கு வரக்கூடிய துன்பங்களை விளக்கக்கூடிய, அதாவது கிரகங்கள் பாடப்படுத்திட்டே எடுக்கும். அந்த கிரகத்திலிருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறதுங்கிற வழியை கொடுக்கறது இந்த தாமரை குளத்து நீர். ஸோ இந்த தாமரை குளத்து நீரை சாதாரண நினைக்காதீங்க. அந்த தாமரை குளத்தில் குளிக்கிறவர்களை நீங்களுடைய வேணா நீங்கள் அந்த ஒரு ஊரில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஊரில் இறங்கி போய் யாராவது ஒருத்தர்கிட்ட பேசி கொடுத்து பாருங்க. இப்போ கிராமத்தில் உள்ளவர்கள் எல்லாற்றையும் இப்போ மற்ற ஊருக்கும் இந்த தாமரை குளத்து நீர் உள்ளவர்களில் குளிக்கிறவங்களுக்கு இன்னைக்கு வந்து எல்லாரும் வீடுகள்லேயே மோட்ரு வீட்டுக்கு வீடு போர் போட்டதுனால வீட்டுக்கு வீடு குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி தாமரை குளத்தில் நீங்கள் நீராடுனீங்கன்னா ஒரு சில புத்துணர்ச்சி நம்மளுக்கு கிடைக்கும். காரணம் அந்த நீரினுடைய மகிமை. அதாவது காசியில் எப்படி அந்த எத்தனையோ மலைகள்லேருந்து மூலிகைகள் பட்டு அது ஆறில் வரும்போது அதில் குளிக்கும்போது நம்மளுடைய தோஷங்கள் நீங்குதோ, அதே மாதிரி இந்த தோஷங்கள் எது? லக்னம். லக்னம்ங்கிறது உயிர் ஸ்தானம். அதுக்குரியவர் யாரு? சூரிய பகவான். சூரிய பகவான் எந்த இடத்துல நம்ம பிறக்கும்போது நிற்கிறாரோ அதுதான் அந்த மனிதனுடைய லக்னம். இது வந்து அதாவது சாதாரணமாக நினைக்காதீங்க, உலகத்தில் 1000 கோடி மக்கள் இருக்காங்க. இந்த 1000 கோடி மக்களையும் கொண்டாந்து 12 கட்டத்துக்குள்ளே அடக்குறாங்களா அடக்கலையா? இல்லை ஏய் நான் அமெரிக்க ஜனாதிபதி, எனக்கு 13வது கட்டம் ஒரு கட்டம் கொடு அப்படின்னு கேட்க முடியுமா? இல்லை. உலகத்தில் எத்தனாயிரம் கோடி மக்கள் இருந்தாலும் 100க்கு 99.99 எதுக்குள்ளே வர்றாங்க? 8 வகையான குரூப்புக்குள்ளே தான் வர்றாங்க. ரேராக வந்து ஒரு சில ரத்தங்கள் 1-2 ரத்தங்கள் மாறுமே ஒழிய இந்த உலகத்தில் உள்ள எத்தனாயிரம் கோடி மக்களும் எப்படி இந்த 8 வகையான ரத்தத்துக்குள்ளே வர்றாங்களோ அதே மாதிரி நம்மளுடைய தோஷத்துகளை நீக்கக்கூடிய ஆற்றல் இந்த கிரகங்களுக்கு, இந்த போக்க முடியாத கிரகங்களுடைய தோஷத்தையும் நீக்கக்கூடிய ஆற்றல் இந்த நீருக்கு இருக்குன்னு புரிஞ்சுக்கிறீங்க. இந்த லக்னம் ஒரு மனிதனுடைய ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே அவனுடைய முழு டீட்டெயிலை சொல்லிவிடலாம் அந்த லக்னம். அந்த மாதிரி வரும்போது நீங்கள் என்ன செய்றீங்க? யாரு யாரு லக்னத்தில் மாந்தின்னு வச்சுக்கிறீங்களே, இவன் உருப்பட மாட்டான்டா. ஒரு படத்தில் சொல்லுவாங்க, டேய் பெத்தா அப்ப நானே சொல்கிறேன் இவன் அதுக்கு சரிப்பட மாட்டான்டா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஜாதகத்தையும் அந்த சனி பகவான் லக்னத்தில் சனி இருந்தாலும் ராகு கேது இருந்தாலும் இது தோஷம் இது தோஷம் இது உருப்படாது இது உருப்படாதுங்கிறவனை தனியாக இந்த மாதிரி ஒரு குளத்தில், ஆனால் வாரத்துக்கு ஒரு நாள் போங்க, அப்புறம் லைஃப்பில் ஒரு சேஞ்ச் இருக்குதான்னு பார்த்துக்கிறீங்க, அதை அப்படியே பிக்கப் பண்ணிக்கிறீங்க. ஏன்னா நான் அனுபவிச்சேன், உங்களுக்கு நான் சொல்கிறேன். எதையும் அனுபவிக்காமல் நான் எதையும் டீட்டெயில்ஸாக உணராமல் நான் சொல்லவே மாட்டேன். இந்த தாமரை குளத்தில், அதாவது வெண் தாமரை குளத்தில் ஒவ்வொரு குளத்துக்கும் இருக்கு. எப்படி சொல்கிறேன்னா, என் கையில் இருக்கிறது சாதாரணதில் எந்தெந்த குளத்து நீர் என்னென்ன செய்யும் அவ்வளவையும் உணர்ந்து எழுதி வச்சிருக்காங்க. அப்போ நான் இல்லை, நம்மளுக்கு முன்னாடி உள்ளவங்க அனுபவித்து எழுதுனதை நான் வாசிக்கிறேன், அதிலிருந்து உள்ள கருத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? அப்படிங்கிற இதை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. தோஷம் தோஷம்னு வாழ்க்கையை மனசில் வந்து குன்னி போயிடாதீங்க. அந்த கோயிலுக்கு போனேன், இந்த கோயிலுக்கு போனேன், காசி போனேன், ராமேஸ்வரம் போனேன் அப்படின்ட்டு மனசை கைவிட்டுறாதீங்க. இதே நேரத்தில் எனக்கு சொல்கிறேங்க, எனக்கு லக்கணத்தில் மாந்தி நான் இப்போ செய்யலையா, இதுவரை சாதிக்க யாருமே சொல்லாத ஒரு சில தகவல்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன்ல, இந்த மாதிரி புக்குகள் வந்து எனக்கு கிடைச்சிருக்குன்னா என்ன? அப்போ மாந்தியா இருந்தாலும் கவலைப்படவே வேண்டாம், லக்னத்தில் சனி இருந்தாலும் கவலைப்படவே வேண்டாம். அந்த கவலையவும் உடைக்கக்கூடிய ஆற்றல் மூலிகைகளுக்கு உண்டுன்னு மனசை வச்சு செய்யுங்க. ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு இதுகளுக்கு நான் எனக்கு தெரிஞ்சதை, எனக்கு அனுபவப்பட்டதை நான் புக்குகளிலிருந்து வாசிக்கிறதை கேட்டுக்கிறீங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதை பிக்கப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.